ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம வந்து ஆடு வளர்த்துப்போம், மாடு வளர்த்துருப்போம், கோழி வளர்த்துருப்போம். நம்ம வீடுகளில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இன்னும் சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அணில் வளர்த்துவாங்க. நாய் வந்து சாதாரணமாக எல்லா வீடுகள்லையும் பெரும்பாலும் வளர்த்தக்கூடியது. இதை தாண்டி சில விலங்குகளை வளர்த்தக்கூடிய ஆட்களும் வந்து இருக்காங்க. பச்சைக்கிளி வளர்த்துறவங்க, தோளில் ஏற்றி வச்சு போகக்கூடிய இடத்துல எல்லாம் கொண்டு போவாங்க. இப்படி நிறைய ஆட்களை வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் jinn பேயை வளர்த்தக்கூடிய ஒரு கதையை வந்து நான் நேற்று பார்த்தேன். அதுதாங்க jinn திரைப்படம். அந்த திரைப்படத்தை குறித்த விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளால பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். கதைப்படி இந்த படத்தினுடைய நாயகன் Mugen Rao வந்து மலேசியாவில் ஒரு மியூசிக் பேண்டில் வந்து வேலை பார்க்குறாரு. அங்கே நிகழ்ச்சிகள் வழங்கக்கூடியது தான் அவருடைய வேலை. ஜாலியாக பாடலெல்லாம் பாடி நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த நேரத்தில் அவருக்கு இந்த வேலை வந்து பறிப்போகுது. வேலை பறி போகும்போது ஊருக்கு வரக்கூடிய சூழல். அப்போ வந்து சில பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு போகிறாரு. அதுவும் பழைய புராதன பொருட்கள் விற்கக்கூடிய ஒரு கடைக்கு போகிறார். கடைக்கு போகும்போது பல பொருட்களையும் பார்க்குறாரு. அங்கே தான் வந்து இவர் வந்து அந்த jinn பேய் ஒரு பெட்டியில் வச்சிருக்கு. அந்த பெட்டியை வந்து பார்க்குறாரு. அந்த பெட்டியை பார்த்ததுமே அந்த பெட்டி வந்து ஒரு அமானுஷ்யமாக ஒரு ஆடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்குது. அந்த நேரத்திலேயே இவருக்கு வந்து ஒரு லாட்ரி அவருக்கு அடிக்குது. ஒரு நல்ல விஷயம் நடக்குது. நடந்த உடனே இவருக்கு ஒரு ஆர்வமாகுது. இது கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கிட்ட கேட்குறாரு. அந்த பணியாளர் வந்து இது நீ சாதாரண விஷயம்னு சொல்லி கேட்குற, இதை எப்படி இது பண்ணணும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் கதையெல்லாம் சொல்கிறார். கதை சொல்லும்போது அதுக்கப்புறம் இதை வந்து வாங்கிட்டு வர்றார். Mugen Rao வந்து வாங்கிட்டு ஊருக்கு வர்றார். ஊருக்கு அவர் வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள்ட்ட எல்லாம் சொல்கிறார், இப்படி ஒரு இதை நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி. என்னடா இது, வெளிநாட்டிலேருந்து வேற நல்ல நல்ல பொருட்கள்லாம் வாங்கிட்டு வருவாங்க, இவன் ஒரு பேயை வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இது சரியாகாதுப்பா, நம்ம வீட்டுக்கு இது எப்படி சரியாகும் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இவர் வந்து அதனுடைய நல்ல பகுதிகளை சொல்கிறாரு. ஜின்னுனா என்ன தெரியுமா, jinn வந்து நமக்கு நன்மை செய்யும், அதை இப்படி இப்படி கண்காணிக்கணும், பார்க்கணும், எடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு. அதன்படியே வந்து அந்த jinn பெட்டியை வந்து ஒரு இடத்துல வச்சு அதை வந்து வளர்த்துறாங்க. ஒரு செடி வளர்த்துற மாதிரி வளர்த்துறாங்க. அதுதான் கதை. அதில் வந்து வேளா வேலைக்கு இந்த குறிப்பிட்ட நேரம் வந்து பால் கொடுக்கணும், பன்னு கொடுக்கணும், பிஸ்கட்டு கொடுக்கணும், இப்படி சில விஷயங்கள் வந்து நடக்குது.
பஞ்சாமிர்தம் கொடுக்கணும், இப்படியெல்லாம் நடக்கு. சரி, இப்படி வச்சு அதை வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து இந்த வீட்டில் வந்து சில தேவையில்லாத விஷயங்கள், ஆக்சிடென்ட்டு இப்படியெல்லாம் நடக்கிற மாதிரி காட்டுது. அப்போ வந்து இந்த ஜின்னுனால தான் இது நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து இதை தூர தூக்கி எறிஞ்சிரு அப்படின்னு சொல்லி நம்ம கதாநாயகன்கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா இந்த jinn வந்த பிறகு தான் இவருக்கு வந்து காதல் செட் ஆகுது, இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கு. இவர் வந்து மியூசிக் பேண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கடன்கள் கிடைக்குது. அப்படி பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால இவருக்கு வந்து அதை கொண்டு போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து தன்னுடைய மனைவிக்கே ஒரு சிக்கல் வரும்போது சரி இதை கொண்டு எறிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூர தூக்கி எறிகிறாரு. எறியும் போது தான் அங்கே ட்விஸ்ட் வருது. இது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 700 வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஒரு கதையெல்லாம் சொல்கிறாங்க. இந்தோனேஷியாவை சார்ந்த இஸ்லாமிய மன்னர்கள் பேய்களை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ளால வச்சு யுத்தங்கள் பல செஞ்சுருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் சொல்கிறாங்க. அது மாதிரி இவருடைய மனைவிக்கு பின்னணியில் ஒரு கதை போகுது. இப்படி நிறைய விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து எப்படி இந்த குடும்பம் வந்து காப்பாற்றப்பட்டதா, இவருடைய மனைவி உயிருக்கு ஒரு அச்சுறுத்தல் இருந்தது, இவருடைய மனைவி காப்பாற்றப்பட்டாரா, வில்லன்கள் வந்து பழிவாங்கப்பட்டார்களா அப்படிங்கிற கதையைத்தான் இந்த jinn படம் வந்து சொல்லுது. இந்த jinn படத்துல நடிச்சிருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி Mugen Rao, அவரு கூட வந்து பவ்யா த்ரிக்ஷா, இமான் அண்ணாச்சி, வினோதினி மேம், வடிவுக்கரசி அம்மா, இப்படி வந்து பலர் நடிச்சிருக்காங்க. அது மாதிரி பாலசரவணன் நகைச்சுவைக்காக பண்ணியிருக்கிறாரு. ஜார்ஜ் விஜய் நெல்சன், நிழல்கள் ரவி, ராதா ரவி சாரு, அப்புறம் இன்னொரு ஒரு ஒரு 5-6 காட்சிகளில் வரக்கூடிய நந்து ஆனந்த், அப்புறம் வந்து குழந்தை நட்சத்திரமாக ரித்விக்கு, இப்படின்னு சொல்லி ஒரு பெரும் பட்டாளமே வந்து இந்த திரைப்படத்தில் இருக்கு. இயக்குனர் டிபி பாலா வந்து இயக்கியிருக்கிறாரு. இதனுடைய ஒரு தயாரிப்பாளராக கூட அவர் இருக்கிறாரு. இதனுடைய கேமரா அர்ஜுன் ராஜா, எடிட்டிங் தீபக், இசை விவேக் மெர்லின், சண்டை காட்சிகள் வந்து பிரதீப் தினேஷ். இப்படி இந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் இதில் வேலை செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் பலர் வந்து நடிச்சிருக்காங்க, வேலை செஞ்சிருக்காங்க. இதனுடைய பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து இந்த பேய் படங்களை பொறுத்தளவில் நமக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கு. நமக்கு வந்து 13ஆம் நம்பர் வீடு, அந்த காலத்தில் வந்த கொடூரமான சினிமாக்கள், கடுமையான பயத்தை ஏற்படுத்தக்கூடிய சினிமாக்களாக தொடர்ந்து அந்த காலத்தில் வந்துட்டு இருந்தது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு அரண்மனை, தில்லுக்கு துட்டு, அரண்மனை 2, காஞ்சனா, சந்திரமுகி, இப்படி நிறைய திரைப்படங்கள் இருக்கு. நீங்க வந்து my dear Kuttichathan 1984 வந்து கலக்கோ கலக்குன்னு கலக்குன வந்து சினிமா வந்து my dear Kuttichathan. அது வந்து ஒரு குட்டிச்சாத்தான், அதுவும் பேய் படம் தான். குட்டிச்சாத்தான் வந்து குழந்தைகளோட சேர்ந்து என்னென்ன சேட்டைகள் பண்ணுது அப்படிங்கிறது தான் அந்த கதை. இந்தியா முழுவதுமே பிரபலமாக ஓடின மிகப்பெரிய சினிமா அது. இப்போ வந்து ஹாரர் காமெடி அப்படிங்கிற பேரில் இந்த பேயை வந்து அந்த சிரிப்பு வைத்தியம் பண்ணுற மாதிரி ஆக்கியாச்சு எல்லாரும் சேர்ந்து. ஓகே, ஆனால் இந்த சினிமா வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. கதை அம்சத்தில் இது வந்து வித்தியாசமாக இருக்கு. ஒரு ஜின்னை வந்து வளர்க்குறது அப்படிங்கிறது புதுமையான ஒரு சிந்தனை. அப்படி இருக்காங்கிறது தெரியல. இயக்குனரான பல இடங்கள்ல பேசியிருக்கிறார். மலேசியா அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து பேயை வந்து வளர்க்குறாங்க, இப்படி பாக்ஸில் வச்சு அதுக்கான தேவையான இதெல்லாம் கொடுத்து வளர்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து புதுமையான கதை. இந்த படத்துல வந்து இந்த ஜின்னை வந்து ஒரு பிம்பமாக வந்து காட்டுறாங்க. சிஜி ஒர்க்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் கூட மெருகேற்றி இருக்கலாம். ஜின்னை வந்து காட்டுறாங்க. இது வந்து ஒரு குழந்தைகளுக்கான ஒரு தன்மையோட அந்த இடம் வந்து அந்த இடத்த வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்படி சில பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு. நகைச்சுவை பொறுத்தளவில் வந்து அங்கங்கே வந்து நகைச்சுவையை சொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அது இயல்பாக வந்த மாதிரி தெரியல. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பாலசரவணனுக்கு வந்து அந்த பேய் jinn வந்து சில தொந்தரவுகள் கொடுக்குது. அது வந்து நகைச்சுவை அப்படியே துவங்குது. அது வேற ஒரு ரூட்டுக்கு அப்படியே போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னு சொன்னால் அப்படி போகலை. அங்கேருந்து ட்விஸ்ட் அடிச்சு இன்னொரு இடத்துக்கு போகுது. ஒரு 700 வருஷத்துக்கு முன்னால போகுது கதை. அதுல வந்து ஒரு சிஜி ஒர்க்கு, அந்த கார்ட்டூன் மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஆனா இந்த படம் வந்து யதார்த்தமா நம்மளை ஒன்றிக்குதா அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய சிக்கலாக தான் அந்த அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். இந்த முகன் ராய் வந்து மலேசியாவிலேருந்து கிளம்புறாரு. இந்த படம் முழுக்கவே நம்ம ஊர்லேருந்து யாராவது வந்தாச்சுன்னு சொன்னால், வெளிநாடுகள்லேருந்து முன்னால் எல்லாம் வந்தாச்சுன்னு சொன்னால் அந்த ட்ரெஸ் கோட்லேயே வந்து சுற்றிட்டு இருப்பாங்க. வெளிநாட்டுலேருந்து வந்தேன் பார்த்துக்கா அப்படின்னு சொல்லி. அதே மாதிரியே இந்த முகன் ராய் வந்து இந்த படம் ஃபுல்லாகவே ஒரு மலேசியா வாசியாகவே இருக்கார். அந்த அந்த ட்ரெஸ் கோடை மாற்றவே இல்லை, பல இடங்கள்ல மாற்றவே இல்லை. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வினோதினி அக்கா வந்து இந்த சினிமாவில் வந்து வீட்டிலேயே இருக்கிறாங்க. ஆனால் ஒரு திருமணத்துக்கு போயிட்டு வந்து அந்த உடை அலங்காரத்தோட இருந்தால் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி ஒரு புது உடையோட அப்படி படுத்திருக்கிறது, அந்த பேய்க்கு பால் பிஸ்கட் எல்லாம் வைக்க போகிறது, இதெல்லாமே அப்படிதான் இருக்குது. நம்முடைய இமான் அண்ணாச்சி மட்டும்தான் வீட்டில் இருக்கிற மாதிரி யதார்த்தமாக இருக்கிறாரு. அவருடைய மருமகனாக வரக்கூடிய ஜார்ஜ் விஜய் நெல்சன் அவர் வந்து என்ன வேலை பார்க்குறாரு, என்ன டீட்டெயில், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இல்லை. அது மாதிரி இந்த கதாநாயகி பவ்யாவுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது பின்னால் சொல்லப்படுது. ஆனால் அவங்க எங்கே இருக்காங்க, என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து படத்தில் இல்லை. இவர் வந்து டைம் இல்லாதனால இப்படி இயக்குனர் விட்டுட்டாரா என்னன்னு தெரியல. ஒரு ஜோடியாக ஒரு டான்ஸ் ஆடுறாங்க, அந்த இதுலேயே வந்து திருமணம் ஆகுது, கூட யார் இருக்காங்க என்ன இருக்காங்க எதுவுமே நமக்கு தெரியல. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பல்வேறு சினிமாக்களில் இந்த காஃபி குடிக்கும்போது இல்லைன்னா தண்ணி கொடுக்கும்போது வெறும் கப்பை தான் கொடுப்பாங்க. அதை அப்படியே குடிக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. இதில் அப்படி ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வினோதினி அக்காவுக்கு வந்து குழந்தை பிறக்குது.
ஆனால் குழந்தையோடைய ஃபேஸ் வந்து காட்டலை. குழந்தைய வந்து சுற்றி வச்சிருக்கிற மாதிரியே எல்லாரும் அப்படியே கொஞ்சுறாங்க. அப்புறம் வந்து இடையில காட்சிகள்ல இந்த வீட்டில் இந்த குழந்தை எப்படி இருக்கு, என்ன ஆகுது, இல்லைன்னா வேற வீட்டில் கொடுத்தாங்களா, என்ன ஆச்சு அப்படிங்கிறதே தெரியல. கடைசி வரைக்கும் அந்த அந்த பொதியில வச்சே குழந்தைய வந்து கொண்டு வராங்க. ஏதோ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் குழந்தைய வாங்கிட்டு வந்த மாதிரி தான் நமக்கு தோணுது. அது ஒன்ற முடியல அந்த காட்சிகளில் வந்து. அது மாதிரி வந்து நம்ம ராதாரவி சார் வந்து வில்லன் வேஷம் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய மகனாக இன்னொருத்தர் வர்றாரு. இந்த வில்லன் பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் 700 வருஷத்துக்கு முன்னால உள்ள கதையை ஒரு கட்டத்தில் சொல்றார். ஆனா இது எங்கேயுமே நமக்கு கனெக்ட் ஆகலை. இது எப்படி இவருக்கு தெரிஞ்சது அப்படிங்கிற விஷயமே இந்த படத்துல வந்து வரல. பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து இப்போ ராதாரவி சாரோடைய அந்த பிளாஷ்பேக் விஷயம் வந்து தெளிவாகலை. அந்த கேரக்டருக்கு எப்படி இது தெரிஞ்சது அப்படிங்கிற விஷயமே வந்து தெளிவா இல்லை. என்னன்னா 700 வருஷத்துக்கு முன்னால உள்ள ராஜா ராணி தான் இந்த படத்தினுடைய கதாநாயகன் கதாநாயகி, இப்படி அந்த கதை வந்து போகுது. ஆனா எங்கேயுமே இது வந்து நமக்கு கனெக்ட் ஆகலை. சினிமா ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 2 பெண்கள் வந்து ஒரு மசூதிக்கு போறாங்க. ஒரு அமானுஷ்யமா இருக்கக்கூடிய ஒரு மசூதியில இரவுல போறாங்க. அங்க ஒரு மந்திரவாதி இருக்கிறாரு. அவர் வந்து இவங்களுக்கு வந்து பேய் இருக்கிறதாக ஓதி அந்த பேயை பிடிச்சு கட்டி ஒரு பாக்ஸுக்குள்ள அடைக்கிறாரு. அந்த காட்சிகள் எல்லாமே பிரமாதமா இருக்கு. அந்த பார்வையிலேயே இந்த கதை நகர்ந்திருந்தாலே சூப்பராக வந்து இந்த படம் வந்து இருந்திருக்கும். அந்த மாதிரி எதுவும் இல்லை, ஒட்டலை, எதுவுமே ஒட்டலை. அது மாதிரி நிழல்கள் ரவி சார் வந்து இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அப்படிங்கிறத விட படுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. என்னன்னா ஹாஸ்பிட்டல் காட்சியில தான் அவர் வாராரு, அதை வச்சு ஒரு கதை வந்து மூவ் ஆகுது. ஆனால் எங்கேயுமே இது வந்து கனெக்ட் ஆகலை. குழந்தைகளை வந்து சிரிக்க வைக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து படத்தில் இருக்குது. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. அது மாதிரி ஒரு கவர்ச்சி பாடல் இருக்குது. ஒரு வில்லனை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நம்முடைய கதாநாயகன் வந்து போறாரு. அங்கே ஒரு கவர்ச்சி பாடல் வச்சிருக்கிறாங்க. அது எதுக்கு வச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னுமே இந்த திரைப்படத்தை வந்து சிறப்பான திரைப்படமாக ஆக்கியிருக்க முடியும், இன்னும் டிஸ்கஸ் பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட பார்வை. இந்த படத்தை வந்து நீங்களும் பாருங்க. இந்த படம் எப்படி இருக்கு, இது மாதிரி ஒரு பேயை வாங்கி வளர்த்தலாமா அப்படிங்கிற விஷயத்த நீங்களும் சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.